அந்த மூச்சு போல் நம்ம பணமும் பெருகும், இந்த காற்று போல். புரிஞ்சுதா? உங்கள் வண்டி வாகனம் ஏதாவது இருந்தால் அதில் ஒரு எலுமிச்சம்பழம் போட்டே வச்சிருங்க. இல்லை லெமன் தான் கிடைக்கல, ஒரு விரலி மஞ்சள் போட்டு வைங்க. சரியா? வீட்டில் வெள்ளிக்கிழமை உப்பு வாங்க சொல்லுங்க. உப்பு வாங்கினால் வெள்ளிக்கிழமை போய் வாங்குங்க. சமையல் அறையில் தென்கிழக்கு மூலையில் உப்பு வச்சு புழங்குங்க. சரியா? உங்கள் முன் ரூமில் வள்ளி தெய்வானையோடு இருக்கிற முருகர் படத்தை வச்சு வணங்குங்க. போகையில் வர நீங்கள் வீட்டை விட்டு இறங்கையில் அவர் முகத்தை பார்த்து கும்பிட்டுட்டு போங்க. சரியா? இனி கஷ்டமே வராது. கவனமாக செலவு பண்ணுங்க. உங்கள் வேலையில் சின்சியராக பாருங்கள். அப்போ உங்களை தொந்தரவே பண்ண மாட்டாங்க. மகாலட்சுமி ஓடி வருவாள். குளிக்கையில் இப்படி உப்பு போட்டு குளிக்க மறந்துடாதீங்க. வாசல் நிலவுல 2 மயில் பீலி மாட்டி வைங்க. மயில் இறகு பூஜை பொருள்கள் கடையில் கிடைக்கும், மாட்டி வைங்க. என்னுடைய ஷார்ட்ஸ் எல்லாம் பாருங்கள், அதில் நிறைய விஷயம் எழுதியிருக்கேன். பிளேலிஸ்டில் என் ஷார்ட்ஸை பாருங்கள், நிறைய விஷயம் எழுதியிருக்கேன். Thank you, thank you Saravankumar, thank you. Manikanda Raja, நான் சொன்னதெல்லாம் செய்யுங்க, கஷ்டம்லாம் ஓடிடும். My new house வாசல்கள் வைக்க பூஜா கொஞ்சம் நிலவுபடி வைக்கையில் கொத்தனாரே பூஜை போட சொல்லுவாங்களே, அந்த கான்ட்ராக்டர்களே ஒவ்வொரு ரூமுக்கும் நிலவு நிலவு வைக்கையிலே பூஜை போட்டுருவாங்க. அந்த தலைவாசல் முன்னால் நிலவு வைக்கும்போது கொத்தனார்களே பூஜை போட்டுருவாங்களே. நன்றி நன்றி. மாத்திரை நீ சாப்பிட்டுட்டேன். ரொம்ப நன்றி.
வீட்டு வாசலில் நீங்கள் ஒரு துளசி தொட்டி, ஒரு கத்தாழை செடி, ஒரு ஓமவல்லி செடி இதெல்லாம் வச்சுருந்தீங்கன்னா தினமும் அதுக்கு தண்ணி ஊற்றுறீங்க பாருங்கள், அதுவே புண்ணியம். நீங்கள் தேடி போய் செய்யாத புண்ணியம் 4 தொட்டிகளில் செடி வச்சு வளர்த்துறது. சாப்பிட்டேன், உப்புமா சாப்பிட்டேன். அதோட இந்த பச்சை நிற செடிகள் வாசலில் இருந்தால் வீடு அம்சமாக இருக்கும், தொழில் நல்லா பெருகும், வீடு ஒரு சுபிட்சமாக இருக்கும். அதனால் வாசல் முன்னால் பச்சை நிற செடிகள் வைங்க. அதே மாதிரி உங்கள் வாசல் ரோட்டு பக்கம் மண் இடம் இருக்குது னாக்க ஒரு யூஸ்ஃபுல்லாக பூஜைக்கு வரக்கூடிய பூச்செடிகளாக வைங்க. நந்தியாவட்டை, மருதாணி, செம்பருத்தி, இது மஞ்சள் கலர் பூ பூக்கிற தங்கரளி, இதெல்லாம் வச்சிங்கன்னா அந்த கலர்கள் சம்பந்தப்பட்ட கிரகங்கள் உங்கள் வீட்டை வாழ்த்திக்கிட்டே போகும். உங்கள் வீட்டை சுற்றி வண்ண மலர் செடிகள் வச்சிங்கன்னா வானத்தில் போகிற தேவதைகள் உங்கள் வீட்டை வந்து ஆசீர்வதிக்கும். அதோடு நீங்கள் சமுதாயத்துக்கும் ஒரு நன்மை செய்கிறீங்க. செடிகள் தாவரங்கள் வளர்க்க வளர்க்க என்னாகும்? காசு மாற்று மாசு தீர்க்கப்படும். அப்போ நீங்கள் சமுதாயத்துக்கு ஒரு நன்மை செய்கிறீங்க. இந்த மாதிரி நம்ம லைஃப்பை ஒரு